தருணந்தனா குருச்சேத்திர பூமியை சுத்தி வந்து கொண்டிருக்கிறீங்க இல்லையா?
மாமா குருச்சாந்திர பூமி வந்து விட்டோம்.
ஆமாங்க.
உங்களுக்கு ஒரு எதிராளி வராயா?
மாமா எப்படி மாண்டு போயிருக்கிறது பாரு மாமா.
பத்தியா செத்து போயிட்டுலாம் துரியோதன மகாராஜா சேனைங்க.
இப்படியெல்லாம் மாண்டு போயிருப்பது பார்ப்பதற்கா மாமா அழைத்தீர்கள்?
ஒண்ணுத்துக்கு மேல மேல ஒண்ணு மேல ஒண்ணு மேல விழுந்துக்கிட்டு புட்டுக்குது, மொத்தம் துப்புற புட்டுக்குது.
எப்படி இறந்து போயிருக்கிறது பாரு மாமா.
பாருங்க, இதான் போட்டோ எடுத்து வச்சுக்கிறோம் நம்ம.
மாமா இத பாரு, எப்படி மாண்டு போயிருக்கிறது
ஐயா எனக்கு ஆரம்பிக்க சொல்ல வந்துட்டு அப்படியே இதுவாயிடுச்சு.
மாமா. ஏய் பிரதாமிகள்
உன் பங்குமங்காளி போராட்டம் இது.
எல்லாரும் மாண்டு போயிருக்கிறார்கள் மாமா.
என்ன பண்றதுங்க?
பாருங்கள், என் பாடு கூட அழைக்கிறது.
உன்னை சமாவே கூப்பிடுவோம், வாங்க வாங்க போலாம்.
மாதவன் தானே வாழ வேண்டும் என்பதற்காக இந்த 18 அக்ரோடு சேனா சங்கதி மணிந்திருக்கிறது.
ஆமா பத்தியா ஐயா ஐயா வாங்க ஐயா வாங்க ஐயா வாங்க போலாம் வாங்க.
பேராசை,
ஏய்
பேராசை பெரும் நஷ்டம் என்பாரு.
பேராசம் பெருநஷ்டம்.
ஆமா, ஏன்னா விட்டு கொடுக்குறோம் கெட்டு போறது கிடையாது.
ஆமாங்க, கேட்டு பார்த்து கிடையாது.
என் தம்பி துரியோதனன் தான் ஆள்ட்டுன்னு சொல்லேன்.
ஆ ஆ
அந்த மன வருத்தமே
சரி, என் தம்பி துரியோதனன் நாளாடட்டும், என்னை பாடு கூட அழைக்கிறது.
ஐயா சண்டைலாம் ஆரம்பிச்சிட்டு பிறகு இப்ப என்ன? இப்ப சண்டைக்கு போனவா?
ஏதோ ராஜேந்திரா ராஜேந்திரான்னு காலி பண்ணிட்டேன் சாமாத்தியம்.
ஆ பாவம், என்ன பண்றதுங்க, என்ன செய்வது?
வாயும் தாய்வும் இறப்பும் பிறப்பும் மனுஷனுக்கு ஒண்ணு.
ஆமாங்க ஆமா ஆமா.
எப்படி ஒரு நாளைக்கு பிறகு போறான், ஒரு நாள் பூமியில இறக்க போறான்.
இமை பொழுதில் வந்துவிடும் மரணம்.
ஆமா,
ஆமா
அப்படி இருந்தாலும்
ஆமா
இந்த இடத்துல தர்மராஜாவுக்கு ஒரு எதிராளி வரான்,
ஆமாங்க.
மாமா
எதிராளி வருகிறார்.
பகையாளி வரான்.
எனக்கு யார் எதிரி இருக்கிறார்கள்? எனக்கு யாரு மாமா எதிரி?
யாருக்கு யார் எதிராளி இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்லை, எனக்கு எதிரி கிடையாது யாரும்.
இருக்கிறாங்களே
யாரு அது?
உடைய தாய் மாமனார் மத்திய சல்லிய மகாராஜன் துரியோதன மகாராஜாவிடத்தில் சேனாதி பட்டம் வாங்கி தர்மராஜாவை கொள்வேன் வெல்வேன் என்று ஆற வார்த்தை ராத்திரி வராதியா.
அட போ மாமா, ஏட்டா
என்ன மாதிரி என்ன தொடாத, எத்தனை
நான் சொல்றது நீ கேளு,
ஆ
நான் நீ சொல்றது நான் கேட்க மாட்டேன்.
என் சொல்லுதான் நீ கேட்கணும்.
பகவான்னா பகவான் தான்.
இல்லை, எனக்கு சின்னவர் நீ.
டேய் சின்னவனும் பெரியவனும்.
இல்லை, பகவான் எனக்கு சின்னவர்,
ஆமா,
சரி ஐயா.
பகவானை விட நான் பெரியவன்.
ஆமா
நான் சொல்றதா நீ கேட்கணும்.
நான் ஒன்றும் கேட்க மாட்டேன்.
ஐயா.
எனக்கு தாய் மாமன் யார்?
ஆமா ஆ
இவர் கிடையாது தாய் மாமன். மதுரை ஸ்தலக்குடி சல்லிய மகாராஜன், அவர் தான் எனக்கு தாய் மாமன்.
சல்லி மகாராஜா. ஆமா
இவர் எனக்கு தாய் மாமன் அல்ல.
சரி.
இவர் தாய் மாமன் யார்?
யார்?
கம்சன்.
கம்ச மகாராஜா
கம்சனை பால்ய பருவத்திலே கொண்டுட கொலகார, கொலகார பாவி.
சிறிய வயதிலே கொன்று விட்டார்.
அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். அந்த கதையை ஏன் நீ வர்ற?
நான் முடிஞ்ச பண்ணல தொடர்ந்து இல்ல கொலகார பாவி நீ.
ஆவர கதையை பாடியா கொலைக்காரனா
ஐயா அவர் இல்லைன்னு சொன்னாரே அப்படின்னா?
ஏன் கொலகார பாவி?
கண்ணா மாயவா நந்தா முதல் என்னையே அடைகிறீங்க.
ஆ
எங்களுக்கு ஆளுகாரம் போல நீ.
ஆமா, உங்களுக்கு ஆள்காரன் நான் அழிச்சு விடு உங்களை.
ஏன்னா எங்களை அழிக்க முடியாது.
இந்த ஆண்டவங்களுக்கு எல்லாம்.
ஆமா ஆமாங்க.
அப்படி இருக்க வேலையிலேயே என் தாய்மான் வந்து எங்களை அழிச்சிடுவியா?
ஆமா,
உனக்கு அந்த தெரியுதா?
ஐயா, ஆண்டவன் நினைத்தால் அனைத்தும் ஆகும்.
இருக்குதே. என்னையா இது? என்னையோ உன்ன மாதிரி எத்தனை
ஓ என்ன?
சரி போகட்டும்.
பேர் பாருங்க.
ஆமா.
என் தாய் மாமனை நான் பார்த்துக்கொள்ள, நீ போ.
ஆ போங்க. ஏய் குடிஸ் பேசாதீங்க. எங்க பேசிக்கினே தாங்க இருக்கீங்க.
அவங்க பேசட்டும், நீ வேலைவா.
ஆமாங்க.
அவங்க பேசினாதான் தூக்கம் வராது.
ஆமா.
சும்மா பசாது பார்த்தா தூக்கம் வந்துடும் தானா.
சரி
சரி, சல்லிய மகாராஜா வராரா பார்.
பார்க்கலாம். அமருங்கள்
டேய், எங்கே தருமன்?
ஐயா. ஆ தோ போய் பாக்குறேன். நான் போய் சொல்லட்டுமா?
ஏடா டேய், நாங்க வந்துக்கிறேன்.
நீ வந்துக்கிறேனே ஐயா. ஆமா.
சண்டை போறேன், குத்த போறேன், சண்டை போட போறேன்.
சண்டை போய். ஆமா. இதோ சொல்றேன், இதோ சொல்றேன் ஐயா.
காயலாடி கிளம்பி இருக்கிறேன். போய் சொல்லிட்டு வா.
உங்கள் மாமா டெல்லி மகாராஜா வந்திருக்கிறார்.
எங்கள் தாய்மாமன் வந்து விட்டாரா?
ஆமாங்க.
மாமா எங்கே பாரோ மயில் போ உட்காரும்.
மாமா
மாமா ஆதையுள்ள மாமா மாமா எங்கே பாரோ பூமாலாரை சூரிய பூமாலாரை சூரிய போற்றி பாடித்தேன் பாரும் பாரும் மாமா. உலகத்திலே தெய்வம்
ஐயா நான் பண்றாரு உட்கார்ந்து இருக்கிறா.
என்னடா ஏன்னா நானு டேய் என்னடா சொன்ன?
வாங்க. அவர் என்ன பண்ணாரு? எனக்கே கோபம் வருது. மாமா இங்கே வாரும், என் மயிரை கொஞ்சம் பாரும்.
டேய்
நம்ம அங்கிருந்து மயிர் பார்த்து வந்தான்.
டேய் என்ன சொன்ன?
என்ன அவர் சொன்னார், அவர் சொன்னார் கேளா.
அதை பார்த்து வந்துக்கிறேன் நான்.
யாய் பிரதகாமிகள்
நாங்க
அப்படி கிடையாது.
மயில் போல அமர வேண்டும்.
மயில் போல எங்க அதுல. சரி
பாரேடி உன்னை போலே பாக்கியவானும் இல்லை.
வந்துக்கிட்டு யாரு தெரியுதா?
வேலைண்ணா ஒன்றும் தெரியல பார்க்கல.
நான் யாரு?
அவர் பேர்
அசிங்க பத்திட்டு வச்சா இல்ல,
அஜித்தானா?
பாரேடி உன்னை போலே
வேற பேர் சொல்லு.
தெரியல,
வேற பேரே தெரியாதா? வேலை என்ன தெரியுதா உனக்கு? வாத்தியாரு வாத்தியாரு
தெரியல எனக்கு பேர்லாம்.
கரெக்டா தெரியுது. வேலை என்ன தெரியுதா? கண்டுபிடிச்சியா?
ம்,
கரெக்ட். அது வரைக்கும் தெரிஞ்சா போதும்.
உன் பேர் என்னண்ணா?
என் பேர் விஜய்.
முருகா.
பாரேடி உன்னை
விஜயா?
ஆமா.
கண்டேன் மேகமே.
சரிண்ணா.
போடு.
மாமா உன்னுடைய பொற்பாத கமலங்களுக்கு தர்மநந்திரா கொடி வந்துடும் மாமா.
தர்மா வந்தனமா?
ஆ
டேய் வந்தனம் என்று சொல்கிறாய்.
ஆ
யுத்தத்திற்கு வந்திருக்கிறேன், வந்திடத்தில் வந்தனமாக கேட்கிறாய். டேய் யாரவன்?
எங்க தாய் மாமன், எங்க தாய் மாமன் எங்களுக்கு என்ன வேணும்?
ஆ
சொந்த தாய் மாமன்.
சொந்த தாய் மாமா.
நகுல சகாதேவர் இருக்கிறார்களே, அவனுக்கு தாய் மாமன்.
ஆமாங்க, தாய் மாமா.
எங்களுக்கு தாய் மாமன் தானே மாமா.
ஆமா ஆமா ஆமா.
வந்த விஷயம் என்ன?
டேய் உட்காரா.
ஓ பெரிய சௌகரியமா இருக்கு.
நல்லா
நமக்கு என்ன கஷ்டங்குது?
ஆ நல்லா தம்பிமார் கஷ்டம் கிடையாது.
அவங்களுக்கு எந்த கஷ்டம் கிடையாது.
ஆஹா.
இந்த சொல்லக்காரங்க கொஞ்சம் ஆத்துட்டான். தண்ணி தண்ணி மொண்டு ஊத்தாது மேலே.
டேய் ஏடா
ஐயா.
ஓ
விஜி என் மச்சான்.
ஆ மச்சான்
எங்க மாமா
வாய் மாமா மேல கை வைக்கலாமா?
நீ கை வச்சிட்டிய
ஐயா, நம்ம வந்த வேலை ஆகட்டுங்க.
பெரிய மனுஷனாச்சு. என்ன அடடே அரப்பாய் பண்டிதா மறந்துட்டு பார்.
இப்போ சாப்பிடலாமா? அதான் அதான் சோறு கொஞ்சம் கம்மியா தோணுன்றது.
இவன் மாமா வச்சனா பார். எதுக்கு
வந்த வேலை மரத்த என்ன பண்றது?
அவ என்ன சாப்பிட்டு மயம் போயிருந்தியா?
ஐயோ விடக்கூடாதுன்ற ஐயா.
ஏய்
ஆ
உன்னை கொல்ல யுத்தத்திற்கு வந்திருக்க வாடா.
ஆ அப்படி அப்படி போடு, அப்படி போடு.
ஏய் ஏய்
சண்டைக்கா?
ஆ ஆ
ஏய் அடி வாடா. ஏய் அடி வாடா. அடி வாடானா மாமா வணக்கமா?
ஆ
ஏய் வெட்டி விடுவோமா?
மாமா உனக்கு எனக்கு என்ன பகை இருக்கிறது?
ஏய்
உனக்கு எனக்கு பகையே கிடையாது.
ஊர்சி விடுவேன். ஆ ஊர்சி விடுவேன்.
ஐயா
என்னையா அந்த வார்த்தை நான் தானே சொல்வேன்.
ஆ என்னடா? அதனால தான் நான் சொல்கிறேன். டேய் ஒரே வெட்ட வெட்டி விடுறேன் உன்னை.
உரித்து விடுவாயா மாமா? நீ வெட்டுறதா வெட்டு மாமா.
எங்க
உனக்கு எந்த கஷ்டங்களும் வெட்டு,
வெட்டா?
வெட்டுண்டா.
வெட்டிட்டு போ மாமா.
டேய் உன்னை குத்தி விடுவேன்.
உனக்கு எந்த கஷ்டம் கிடையாது. குத்து.
குத்தா
யாரு கருத்துல மாலை போகிறேன்? எங்க தாய் மாமன், எங்க தாய் மாமன்
உன்ன மேல கை வைக்கும் போதே ஒதுத்தானே நமக்கு.
மாமா, எங்க தாய் மாமன், சொந்த தாய் மாமன்.
டேய் சண்டைக்கு வர போறியா இல்லடா? இப்படி எல்லாம் சென்றால் வேலை ஆகாது. டேய் சண்டைக்கு வாடா.
ஓ வர முடியாது மாமா, எனக்கு கோபமே வரலையே.
டேய் எனக்கு கோவம் வருதுடா. டேய் எதிராளி கோவம் வந்தா தானே நம்ம எதிர்த்து சண்டை போட முடியும்.
நான் ஏய் எங்க போறாங்க?
டேய் மச்சி, டேய் வாடாங்க.
வந்துட்டேன் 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 ஐயா.
ஏண்டா ஒரு நபர் நம்ம அடிக்க வராங்கன்னு வச்சுக்கோ.
ஆமாங்க.
டேய் நீ நானா பாத்துலவா
ஆ வாகன வாடான்னா டக்குனு வந்து அடிப்பான்.
அடிப்பான்.
ஆமா அடிச்சுட்டு போப்பா அப்படின்னு சொன்னா ஐயா
வாப்பா நீ அடிச்சுட்டு பாப்பா ரெண்டு அடி அப்படி சொல்லி பாரு அவங்ககிட்ட. அவன் ரெண்டாவது சண்டைக்கே வர மாட்டான்.
டேய்
அது போல மாமா நீ அடி மாமா, அடி
அடிக்குவா.
குத்தி விடுங்க.
டேய் இவன் அடி அடின்றத பார்த்தா எனக்கு அடிக்கிறது மனுஷன் இல்லடா. டேய் டேய் குத்தி விடுவேன்.
குத்துங்க ஒரு குத்து.
மாமா, உனக்கு எந்த கஷ்டம் கிடையாது, குத்து மாமா.
ஐயா ஐயா இந்த இது
டேய் இதுக்கு அப்புறம் உன்னை சும்மா வர்ற மாதிரி இல்லை.
விடாத விடாத, நான் பாத்துக்கிறேன்.
பறிக்கும் வீரம்.
பறிக்குமா வீரம் துரிக்கல பேசி பேசி நறுக்கி உன் தலையை இப்போ அடார்க்குரியவாடா ஒருவர் நண்புடன் தானா
மாமா
உன்னை கொன்று விடு.
எனக்கே கோவம் வராது. டக் டக்கு டம் டம்னு அடிக்கணுங்க எத்து.
ஒரே யாத்திரை வச்சுக்கா.
ஐயா ஐயா இது எத்து. ஐயா இங்க வாங்க, உனக்கு அடிக்க தெரியல
ஏய் விட்றா என்ன பார், ஒரு ஏத்து ஏத்துன மாரில போய் முதுகுல வந்து கத்தி.
மாமா, நான் அடித்தேனானால்,
ஐயா. எங்கன்னா டம் டம்னு கொடுங்க.
யாரியா?
நான் கரைத்து வைத்து அடித்தேனானால் ஒரு மாத காலமாகும்.
ஏய் அட டேய் ஊம பையா,
ஒரு மாத காலமாகும்.
ஏய் ஊம பையா, ஒன்னு குத்தேன்.
ஐயா, ஒரே இடத்துல ஏத்த கூடாது, ரெண்டு இடத்துல ஏத்தணும்.
ஐயா எங்க
கீழே ஒண்ணு, மேல ஒண்ணுங்க.
ஏய்
பார்த்துப்பா.
ஏ ஒண்ணு
மேல ஒண்ணு.
மாமா சண்டை வேணாம், போ மாமா.
ஏய் ஏய் உன்னை வச்சு விடுடா.
சரி வருவா வருவா
இது வச்சுக்கோங்க, விடாதீங்க ஐயா.
ஐயோ ஐயோ எப்பா
எனக்கு இதுவே போதும்.
அது கை மேல வர போகுது.
டேய்
ஆமா ஐயா, ஏய் நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்லைங்க
டேய், உடனே வந்தவன் நீதான், உடனே வந்தவன் நீதானே. ஏய், சண்டைக்கு வேண்டாம் என்று பணம் சொன்னா
ஐயா, எங்க ஐயா கீழே வச்சீங்களே, பூஜை வந்துட்டு மேல வச்சு பாருங்க.
இப்ப இப்ப
ஐயா. விடாதீங்க, அங்க பாருங்க மேல போய் உட்காந்துருக்கிறாரு.
அட கைதிக்கு வந்தவனே. டேய் டேய்
டேய் மாமா, ஏந்திரா.
வா வா.
இப்போ எதுக்குடா என்னாச்சா?
டேய், நீ எப்ப சண்டைக்கு வர?
டேய் டேய் நான் உன்னை அச்சுனா, டேய் நான் உன்னை அச்சுனா,
சண்டைக்கு வந்துட்டு வாடா. டேய் ஏந்திரா.
அது
டேய் இருடா,
டேய்
டேய் இருடா,
அது மேல எங்க மகாராஜா மேல ஏறிங்களா மகளா நீ?
டேய்
பக்கத்துல என்ன ஊரு? ஓய்வூர் பக்கம் போறியா? எங்களுடைய அனுமதி இல்லாமல் போறியா?
டேய் டேய் இருடா, டேய் டேய் இருடா, ஏய் தர்மா இந்த பார்
ஏந்திரா. டேய் ஏந்திரு.
மாமாடா
மாமாண்டா.
ஏய் ஏந்திரா.
டேய் மாமாட்டா.
எங்களை ஏந்திருக்க ஒருவராகுமோ? ஏய் சந்தியா
என்ன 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 இந்தாங்க. சொம்பு தண்ணி ஓணுமா, கொய்யா தண்ணி ஓணுமா?
ஏய் ஏய் மாமா, அட எங்களை ஏந்திருக்க ஒருவராகுமோ? அட எங்களை ஏந்திருக்க ஒருவராகுமோ?
ஐயோ
வா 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 வா. ஐயா, இந்த பசங்க பாட்டு பாட்டு கொடுக்குறது அடிச்சு பாருங்க.
ஊசி போடுவேன், ஊசி போடுவேன்.
ஊசி உப்பு போட்டு நட்டு.
ஏய் உள்ள தங்கராஜன் இருக்கிற கொஞ்சம் கூப்பிடு வெளியா.
ஐயோ டேய் டேய்
வெளியே கூப்பிடு, உள்ள கூப்பிடு.
ஐயா, எங்க மகாராஜா கூட கோவம் வரல.
ஏய் முதுகத்தி அவரா?
ஐயா, உங்க கோவம் வரல.
ஏய்
டேய் டேய் வந்துடா, இருடா வந்துடா. டேய் தர்மா, டேய் நான் பெருத்த அரசன், நீ தர்மன்.
முதுகத்தி அவரு. அரண் நான் யாரு? உன்னுடைய மருமக பிள்ளை.
ஆமா.
மருமக பிள்ளை அடிப்பது தர்மமா?
டேய் டேய் வயசுல பேர நான் தான் உங்களை அடிக்கணும்.
ஏய் ஏய்
ஐயா, அது எதுக்கு வாங்கல? அது நீ என்ன நினைச்சுக்கிற?
அங்க பாரு, பாரு பாத்தியா?
ஏய் மாமா, அட மீன குஞ்சாலுக்கு நீ ஜகாட்டா வந்தாயோ?
ஐயோ ஐயோ
மீன குஞ்சாலுக்கு நீ ஜகாட்டா வந்தாயோ?
ஐயோ வந்தா பண்ணிக்கிறேன். டேய்
அட மீன குஞ்சாலுக்கு நீ ஜகாட்டா வந்தாயோ?
ஐயோ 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 ஐயோ.
ஏன்னா பாய் உதவாங்கி சாவற
டேய் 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 டேய்
சளிக்கு தலாம் பார்க்கலாம்.
தெருக்குத்து.
ஐயா ஐயா, இப்ப மேல ஏறி பார்க்கலாம். என் மகாராஜா மேல ஏறி நிக்க முடியாதுன்ற உன்னால
ஏன் நிக்க முடியும்?
டேய் டேய் மாமாடா மாமாடா.
ஏறி நில்லுங்க.
ஐயோ ஐயோ
இப்ப ஏய்
போய் நெஞ்சு போச்சு, பின்னாடி வந்து போகுது.
டேய் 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 மாமா. ஐயோ டேய் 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 ஐயோ டேய் டேய் ஐயோ
ஏய் மீன குஞ்சாலுக்கு நீ ஜகாட்டா வந்தாயோ?
ஐயோ ஐயோ
அட மீன குஞ்சாலுக்கு நீ ஜகாட்டா வந்தாயோ?
ஐயா ஐயா, நீ மெரிச்சது குஞ்சு கிடையாது.
டேய் சரியா
அப்படியே அடியா எங்க மகாராஜா.
டேய் யாரா டேய் சொல்லுங்க.
ஐயா இரு, நான் தூக்குறேங்க.
டேய் மணி, அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஓ நான் தூக்குறேன்.
ஐயோ
நான் மணி, நீ தான் தூக்கணும் மாமா.
டேய் மணி தூடா.
ஏய் இப்படி வந்து தூக்கு, இப்படி வந்து தூக்குனா.
டேய் உன்னால தூக்க முடியுமா?
இப்படி வந்து மேல தூக்கு,
தூக்க முடியாது ஐயா. அப்ப போ. ஏய் என்ன பண்றீங்க? தூக்காத, என்ன பண்றீங்க? தூக்குடா. மாமா தூக்குடா.
டேய் தூக்குடா ஃபர்ஸ்ட்.
ரெண்டு பேரும் ஒண்ணா தானே கொஞ்சம். டேய் ஏய் மணி, ரெண்டு பேரும் ஒண்ணா தானே கொஞ்சம்.
தூக்குடா தூக்குடா. டேய் ஓ இங்க பாருங்க ஐயா, இது பூட்டு தசிங்க.
அவனை ஏன் பூட்டு தடிக்கிற அளவுக்கு விட்ட மாமனா? தூக்குடா.
டேய்
ஏய் ஏந்திரு ஏந்திரு ஏய் ஏந்திரு.
ஏந்துக்க முடியல, ஒரு மெத்தியளவு அறுத்து விட்டுருந்தது.
சண்டைக்கு வேண்டாம் என்று சொன்னால் மறுத்தா. ஏய் இங்க படுங்க.
அடித்தாங்க முடியாது.
ஏய் கோசு போடுங்க, ஏந்திரு.
அட வாத்திருக்காரு ஏமாபுரம் வாத்திருக்காரு. அட வாத்திருக்காரு ஏமாபுரம் வாத்திருக்காரு.
நம்ம உலக வழி காட்டி வேறு. ஆட காட்டி வேறு. நம்ம உலக வழி காட்டி வேறு.
ஐயோ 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 ஐயோ.
எங்கூட்டு நாய்,
சண்முகண்ணா, நான் இவருக்கு வழி காட்டலாமா வேணாவா?
எங்கூட்டு நாய் ஏ கல்லால அடிச்சு காலு வஞ்சி போச்சு.
வரியா?
எங்கூட்டு நாய்.
ஏய் சரியா? ஒரே வேளை சாப்பாட்டுக்கு ஒரே ஒரு வேளை சாப்பிட்டாயா?
ஆ ஆ
உண்டு வீட்டுக்கு ரெண்டுக்கும் செய்ய மாட்டேன்.
ஆ எங்களா கூட வாடான்னா அங்க எங்கடா போக சொன்னான்னு கேளுங்க.
ஏய் எங்களோட தானே வரணும்.
எங்களா கூட தான்டா வரணும் நீ. டேய் டேய் எங்களா கூட வர்றது என்ன போனாங்க?
எங்களோட வரியா? எதிர் படையிலே
டேய் உக்கால ஓய். டேய்
ஏய் தண்ணி குடிக்க போனோம் வாய் தண்ணி சாப்பிட போனேன்.
எதிர் படையிலே ஏன் சேர்ந்தாய்? தனியா
அதனால தான்
ஐயா அப்படி கேட்கக்கூடாது. டேய் உக்கால ஓய் வாடா.
யாரையா? டேய் நான் தானா மாமா?
அப்படி கேட்க டேய் எனக்கு மாமா இல்லையா?
இங்க வா, இங்க வா. ஒரே வேளை சாப்பாட்டுக்காக போனவர் இவரு. ஒரே ஒரு வேளை.
ஆ
தர்மா தர்மன் தண்ணீர் பந்தல் இருந்தது.
டேய் தர்மார்
தண்ணீர் பந்தல் என்று நினைத்து உள்ளார சென்றேன்.
சென்று நீ தனி சாப்பிட்டியா?
தண்ணி சாப்பிட்டேனே, கொஞ்சம் தான் சாப்பிட்டேன்.
எவ்வளவு சாப்பிட்ட? பொய் இல்லாம சொல்ல எவ்வளவு?
ஐயா அது அவங்க பேச்சு போடுங்க சண்டையில கேட்டுக்கோ.
எவ்வளவு சாப்பிட்டேன்னு கேட்டு வந்தேன். கொஞ்சம் தான். எவ்வளவு?
இவ்வளவுதான்.
மீதி என்ன செய்த?
ஒரு டம்ளர் மீதெல்லாம் பானையிலே இருந்துவிட்டது.
மீதி அருந்தவில்லையா?
ஆஹா, ஒரு டம்ளர் மட்டுமே.
அனைத்து அருந்திருந்தால் அப்படியே அங்கே சாய்ந்திருப்பாயே.
ஆமா, என்ன செய்வது?
ஆனால் உன்னை உயிரோடு விட மாட்டேன்.
ஆமா ஐயா ஐயா இரு இரு
இப்போது ஏவுகணை விட
ஏன் ஏற்கனவே பாகிஸ்தான்ல விட்டுக் கொண்டிருக்கிறார்.
இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் நவுருங்க ஐயா, கொஞ்ச நவுரு கொஞ்ச நவுரு.
டேய், என்ன படையிலிட போகிறீர்களா?
இரு கொஞ்சம் கொஞ்ச நேரம் இரு பாக்குறேன்.
வயசுல பெரியாரு மாமா,
ஐயா
மச்சான் மச்சான் குடிக்கிற நியாயமா?
ஐயா ஐயா இருங்க ஐயா.
நீ எதுக்காக படித்தாய்? எதற்காக படித்தாய்?
ரெண்டு பேருமே மகாராஜா.
ஆமா,
ரெண்டு பேர் சாவ தந்தாலும் மண்ணு படாத சாவணும்,
கீழே சாழும் வேளையிலே
மண்ணு படாத சாவணும்.
ஓ, தர்மனுக்கு மேல மண்ணு போடாம சாகணுன்ற
ஆமா,
ஆமா.
அதனால இதை போட்டுக்கிறேன்.
இப்ப வாங்க சொல்ல தெரிஞ்சது யார் சாவ போறாங்கன்னு.
ஏய் சல்லியா, உன்னுடைய உயிர் என் கைவசமடா.
ஆமா
டேய் தர்மா, அட குத்தினே பாறை கலகலகிடவே மாறுகிறாரோ.
ஏய் ஏய், மாமாவுக்கு என்ன முகம் வந்துருது இப்போ?
ஐயா, மாமாவுக்கு இப்பதான் பிறந்த மேனி வந்துக்குது.
பிறந்து பிறந்து பிறந்து
ஏய், பிறந்த மேனியா போறோம்.
அது சாகும் போது வரும்,
மேனி எப்போது வரும்? ஏய், பிறந்த மேனி எப்போது வரும்?
அது சாகும் போது வரும்.
இப்ப மாமாவுக்கு சாவு நெருங்கிச்சு,
வருது வருது.
யாருயா?
கிட்டு நெருங்கிடுது.
டேய் ஐயா, சாயடி
ஓ
எங்க மகாராஜாக்கு இந்த புத்தெல்லாம் அவுத்துட்டு அடியா பார்க்கலாம் மேல இப்படி அடிச்சுட்டு
முடியாதா?
ஆகட்டும்.
வரா.
மருமகனே, ஏய் மாமா சித்திரவதை செஞ்சுனா சாவடி கூடாதா?
ஏய்,
ஏய்,
அப்படிதான் சாணும்.
நாங்க அப்படிதான் சாவடிப்போம்டா.
நான் தாய் மாமன்டா.
நாங்க எல்லாருமே அப்படிதான் சாவடிப்போம்.
டேய் டேய் டேய், நான் தாய் மாமன்டா. டேய் ஐயோ, டேய் மறுநாள்
ஏய் மணி,
ஏய் மணி,
அடியாதீங்க.
ஏய்
டேய் டேய் டேய், குழந்தை மாதிரி. டேய், ஒரு வீடு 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 முடியா
என்ன படிக்க கூட வாதல் போட்டு. ஏய்
கூட்டு திருப்பியா?
என்னடா பூட்டு பூட்டு தரக்கே
அனுதினமும் எங்களோடு வந்தவன்.
ஐயா ஆரம்பிக்கட்டும்,
டேய், அனுதினமும் அது யுத்தம் ஆரம்ப காலத்தில் இருந்து எங்க பக்கம் வருவார் நாங்க நினைச்சா தனியை பிரிந்து போகிறாயா?
யுத்தம் ஆரம்பிக்கட்டும். ஆமாங்க ஆமாங்க. போடு போடு சரியா?
துரியோதன பாடையில் சேர்கிறாயா?
வரமாட்டேன்.
சேர்வாயா?
நோவுதுடா. டேய், நோவுதுடா, நோவுதுடா.
சேர்வாயா? சேர்வாயா?
டேய் டேய் டேய், ஐயோ, அவ்வளோ போய்.
சேர்வாயா? ஏய்,
டேய் டேய், நோவுதுடாப்பா.
இப்பதான் நல்லா இருக்குது.
இதோடு போவியா? இதோடு போவியா? போக மாட்டேன், போக மாட்டேன்.
மாமா சரி, இப்பதான் நல்லா இருக்குடா. ஏய், நல்லா இருக்கு.
இதோடு போவாயா?
ஏய், ஆஹா ஆஹா, போமாட்டேன் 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 போமாட்டேன்.
போக மாட்டேன். சொல்ற வாய்த்த சொல்ற. போவியா? போக மாட்டேன், போக மாட்டேன்.
வாய் வாய் வாய், மாமா அடிக்கூடாது.
ஓயா ஓயா
வாய் மாமா
வாயா.
ஓயா, இப்ப சண்டையில கிடக்குறேன்.
அடிக்கூடாது.
ஓயா சண்டையில கிடக்குறேன்.
ஐயோ, நோவுதுடா நோவுதுடா.
ஓயா ஐயா ஐயா, எங்க மகாராஜா மேல ஒரு அடி, ஐயோ அங்க அடி, மேல ஒரு அடி, கீழ ஒரு அடி.
நீ என்ன சொல்வது? ஓ
ஏய் தர்மா மணிக்கு என்ன
சரி இரு, என்னை குத்தி விடு, நான் இறந்து விடுகிறேன்.
ஏய் மணி, எவ்வளவு ஆணவம் பாத்தியா?
ஆ
ஐயா இப்ப குத்தாத முன்னாடி ஆன்னு சாவுறாரு.
எவ்வளவு கர்வம் பாத்தியா?
ஐயா வா, உன்னை இவ்வளவு சிறுக்கா சாவடிக்க மாட்டேவா?
இல்லை. ஏய் மணி, என்ன ஆணவம், என்ன கர்வம்?
வந்துமா இல்லப்பா,
நான் இறந்து விட்டேன்.
எவ்வளவு சிறுக்கா சாவுறேன் ஆளு.
இதுவும் நல்ல நேரம் தான். நானா கரத்திற்கு ஆயுதம் எடுத்து தொடுத்து என்ன
ஏமா மகாராஜா எவ்வளோ இந்த வந்திருப்பான் போயிருப்பான்.
சொல்லமா? கர்ணம் அந்த வார்த்தை வரலாமா?
வந்துச்சு நல்லா.
அவனோட போலாமா?
இவன் போய் இருப்பாங்க.
ஐயா நான் போலங்க ஐயா, நான் போல.
யார் யார் போனது? ஆ ஆ ஆ
காலைல சாப்பிட்டேன், தூங்கினேன், மறுபடியும் மதியம்
உன்னை எவன்டா சாப்பிட சொன்னா?
ஆ ஆ என்னது மடுவ?
சாப்பிட்டேன், தூங்கினேன், மறுபடியும் ராத்திரி சாப்பாடுங்க. 3 வேளை சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டேன்.
மதி அருந்தினாயா?
ஆமா மது ஐயா அதெல்லாம் பைக்கமே இல்லைங்க.
மது அருந்தினா. டேய், காலையில் தான் உன் தம்பி சொன்னானே அந்த அண்ணன் அருந்துவான் என்று.
என் தம்பி தான் இல்லையே, செத்து விட்டானே.
டேய், இங்க வா.
ஐயா இல்ல இல்ல இல்லை
நீ அருந்தியா? மதுபானம் அருந்தினாயா?
இல்லங்க ஐயா, வாங்கி தரல.
அவன்
அப்பா வாங்கி கொடுத்திருந்தா அருந்துவான் போல் தெரிகிறது.
அதான் கரெக்ட். அவனுக்கு வாங்கி கொடுக்கல, அவன் சாப்பிடல.
வாங்கி கொடுத்திருந்தால் அருந்துவாயா? ஒரு அடி சொல்லி என் வயிறு ஏறி
எனக்கே ஏறிதுங்க வயிறுல.
ஐயா நம்ம வீட்டுல எதனா இருக்குதா?
இருக்கிறது.
ஐயா இங்க பாருங்க, ஒருத்தன் செத்து விட்டுக்கிறான் மேலேயே.
இதோ பார், அப்படி சத்தா சாக மாட்டான்.
ஆமா,
இப்போ ஒரே இடியா இடிக்கிறேன்.
வேண்டாம் மருமகனே.
உயிர் வந்துச்சுங்க.
ஏய், அட கலையுத வருகிறது பார். ஏதோ கலையுத வருகிறது பார்.
இவ்வளவு மண்ணடி.
கலையுதோ கலையுதோ அட கலையுத வருகிறது பார். ஏதோ கலையுத வருகிறது பார். அட உண்டா உலகத்தில ஓடிய பகுதி கால. உண்டா உலகத்தில ஓடிய பகுதி.
இந்த பாய் நான் தார் பாய் தந்து போட்டான், கீழே போய் மண்ணு வீரான். இவன் அல்லத்துல சாவணும். சாவுடா பாய், இப்படித்தானே சாவணும். எத்தனை வீடா?
கத பயிற்சி செய்யலாம் நினைத்தேன் மாமனோடு.
ஆமாங்க ஐயா, இரு திருப்பி ஏய் ஒரு வாட்டி சாவடி.
அப்ப கதை கொண்டு வா.
கதையா? ஆனா விடு.
டேய், மாமா உயிரோடு இருக்கிறாரா?
இருங்க, நான் கொளுத்தி பாக்குறேன். எதுக்கோ? டேய் ஏத்தா வேணாவா?
இங்க வா, கொளுத்தாத, போய் பாரு. எல்லாத்தையும் மந்திரம்
நீ தானே கதையா தர சொன்ன.
சகுனியாண்ட
அதெல்லாம் அங்க கிடையாது. அதெல்லாம் எப்ப தெரிச்சு போச்சு உனக்கு தெரியாது உனக்கு?
செய்வினை
அதே தெரியல ஒன்னும்.
எங்க மாமா மேல உட்காந்து கூட பார்க்க
ஐயா ஐயா உயிர் போய் தெரியல பாக்க என்ன?
மாமா உட்காந்து.
ரைட், வணக்கம் ஐயா சார். இப்படி நவுரு.
ஐயா டெட்டஸ்கோப்லாம் தந்து பார்க்கணுங்க.
என்ன கோப்பு?
அது உனக்கு தெரியாது.
மின்னேரத்தில் ஒருத்தன் வந்தான், கட்டிக்கான் போட தெரியுமா உனக்கு அப்படின்னு.
என்னப்பா?
அவன் எங்கனே ஆளே காணும். அவன் ரெண்டு கொடுக்கலான்னு பார்த்தா ரங்கராஜனா
ஐயா ஐயா இவருக்கு நாடி ரெண்டு ரெண்டா துடிக்குது, தலைமை ஏத்துக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
மகாராஜா மகாராஜா, இதை கூட ஒரு அதிசயம் மஜானோ.
என்ன
ஆட்டுக்கார மொத்த பேர் ஆன்ஸ் போடுவீங்களாமே, இருந்தா கொடுங்க ஒருத்தன் தான்.
அவன் தான் சொல்லுங்க.
மொத்த பேர் இவங்க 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 மேல தப்பு கிடையாதுங்க.
சொல்லி அடிச்சானே.
அது மாதிரி இருந்துக்கிறாங்க, அதான் தப்பு.
சரி வாதானண்ணா.
இரு பாத்துறேன். ஐயா மகாராஜா, இவர் சாவ காணோம், உயிர் போட்டுக்குது. இவங்களே சாவ இவங்களா இவரா?
மாமா என் கரத்திலே நீ மாட்டி விட்டாயா மாமா?
இவனை நான் எங்க இல்லையா சாவ வச்சான்?
இந்த திருமுகத்தை நான் எப்போது காண்பேன் காவாலா?
ஓட்டா எடுத்து வச்சுக்கிறாங்க, அப்புறமா பார்க்கலாம். உண்மைங்க.
நான் துக்கத்தில் இருக்கிறேன்.
ஆமா
என் தாய் மாமன் மாட்டி விட்டாரே, என் தாய் மாமன் மாட்டி விட்டாரே காவலன்.
மாமா செத்துட்டியா? ஐயா செத்துட்டுனாவது சொல்ல சொல்லுங்க, நம்ம போயிடலாம். மாமா செத்துட்டுனா சொல்றா பாய
இறந்தவர் எப்படி சொல்வார்? அவர் இறந்தவர் எப்படி சொல்வார்?
சாப்பிட்டு விடு.
இந்த திருமுகத்தை நான் எப்போது காண்பேன்?
முன்னாடி கூத்து வச்சா பார்க்கலாம்.
சரி, பகவான் சொன்ன வார்த்தை பிரகாரம் என் தாய் மாமன் மாட்டி விட்டார்.
ஓ ஆமாங்க, மாண்டு விட்டார். ஐயோ அத மூ கட்சிக்கு போகுது, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
மாமா நான் போயிட்டு வரேன் பாபா.
அவர்
வாய் திறந்து சொல்லுங்கள் மாமா.
செத்துட்டு எப்படியா வாய் தரப்பான் பாய்ங்க.
ஆமா போயிட்டு வர மருமக பிள்ளையே சொல்லுங்கள் மாமா.
அங்க மாமா
சரி வருகிறேன்.
நிறைய தள்ளி விட்டார் மாமா. மகாராஜனே மன்னனா அதிபனே, மகிழ்ச்சியான செய்தி ஒண்ணு கேளுமே. கேளுமே ஒரு நாளுமே.
நாய் மாதவன் மாமா சென்றார் அல்லவா தருமனோட யுத்தத்தை புரிய.
ஐயா ஆமாங்க
யாருக்கு வெற்றி தோல்வி?
ஐயா, மாமா டெல்லி மகாராஜா போனாரு.
ஆமா,
ஐயா தர்மராஜாக்கு சண்டை தெரியல.
டேய் டேய், எங்க மாமா ஏற்கனவே தேர்ச்சியானவர்.
ஆமாங்க,
அதனால் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு?
மாமா சாதாரண ஆளுன்னு நினைச்சேன். தர்மராஜா மாமா வெட்டிட்டாரு, தர்மராஜா செத்துட்டாரு.
என்ன சாரி சந்தோஷமானது காவலன்.
உலகேற்றுவேன்.
சரி சரி, ஐவரைய யமன் உலகே தோவே.
சாரி சாபாஷ், சாரி சாபாஷ்.
ஐயா ஐயா,
தாய், இந்த மண்ணே எனக்கு சொந்தம்.
இதுக்கப்புறம் இந்த மண்ணு உனக்கு தாங்க சொந்தம். ரெடி ஆகுது.
பாண்டவர் இந்த துக்க சாகர செய்தியை கேட்டு ஆங்காங்கே வாழ்ந்து விடுவார்கள்.
ஆமாங்க ஆமாங்க ஆமா,
அதனால் மாமாவுக்கு வெண்பட்டு எடுத்து வைத்திருக்கிறேன்.
எத்து வச்சிட்டங்க.
அவர் உயர மாலை கேட்டுப்பார்.
மாலை ரோஜா பூ மாலை தான் ஓணுண்டான்றாரு.
அவையா துணையும் இருக்கிறது.
வாப்பலாம் வாப்பலாம், வாங்க வாங்க வா வா
மாமாவை எதிர்கொண்டு அழைக்க வேண்டும், வெற்றுவாக சூட வேண்டும், பாட வைத்து என் தெய்வத்தை வரமோடு அழைக்க வேண்டும்.
வாங்க.
என்ன அங்கு வாத்தியம் முழங்க வேண்டும்.
ஆமாங்க,
புறப்படுவாகலாம்.
இப்படி வாங்க.
எப்படி தாண்டா?
அப்படி தாண்டு, அப்படி தாண்டி வா.
எப்படியா? ஏய் தெரியலடா, வாடா.
இத பாருங்க, இங்கிருந்து நீ இடம் கூடமா காலில் வச்சு போறியா? ஐயா, இத பத்தியா, இத பத்தியா, இதெல்லாம் நம்ம மாமா வச்சு சேலை.
ம். ஓ மாமா.
இத பாருங்க, இந்த உக்காந்து இருக்கிறதுல என்ன நினைக்கிறா?
ஆ ஆ
தருமராஜ் அடிக்க தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே விட்டாரு. என்ன பண்றதுங்க?
சரி, இது யாருது?
இத பாருங்க, இதாங்க தருமராஜா.
இதையா தாண்டா?
ஆமாங்க,
இன்னொரு முறை தாண்டி இருந்தனா நீ தாண்டி மூட்டிருப்ப.
எனக்கு தெரியும், அதனால தான் நான் தாண்டல. தருமராஜாங்க
என்னை வாழ வச்ச தெய்வம்,
வாய வச்சு தெரியுமா?
பெருமையோடு பகடையாடுகின்ற பூ உலகத்தை ஆளும்படியாக செய்த தெய்வம்டா எங்க அண்ணா.
ஆ.